பொடி உள்ளி, ரெண்டு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, மூணு தக்காளி, ஒரு மாங்காய், புளி ஊற வச்சிருக்கு. மத்தி மீன் குழம்பு, 1 கிலோ மத்தி மீன்.
என்ன ஸ்பெஷல்?
மத்தி மீன் வாங்கிறதுக்கு போயிருக்கு. வாங்கிட்டு வந்து இதை அதுக்குள்ளே க்ளீன் பண்ணி வைக்கணும். எல்லாரும் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. மாங்காய் கூட முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு 2 முருங்கைக்காய், பெரிய முருங்கைக்காய். தக்காளி 2 தக்காளி மிக்சியில் அரைக்கிறதுக்கு, அது கூட அரைக்கரண்டி மஞ்சள் பொடி, மிளகு ஒரு அரைக்கரண்டி, அரைக்கரண்டி ஜீரகம், அரைக்கரண்டி கடுகு, இது எல்லாம் இதில் போட்டு அரைச்சி எடுத்துருக்காங்க. மசாலா தேங்காய் சேர்க்காம வைக்கிறது குழம்பு. மிளகுத்தூள், மல்லிப்பொடி எண்ணெயில் சேர்த்தா போதும். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு. பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 10, இஞ்சி பூண்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. மீன் வரல, இந்த மசாலையை நம்ம அதுக்குள்ளே அரைச்சிட்டு வருவோம், பேஸ்ட் ஆக்கிட்டு வருவோம்.
மீன் வந்துட்டா எப்படி?
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரம் ரெடி பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு வெந்தயம் சேர்த்துருக்காங்க கொஞ்சம். வெங்காயம் சேர்த்துருக்காங்க. கருவேப்பிலை நல்லா கிண்டி விட்ருக்காங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துருக்காங்க. அதையும் நல்லா கிண்டி விட்ருக்காங்க. பொடி வெங்காயம் சேர்த்துருக்காங்க. அதையும் நல்லா கிண்டி விட்ருக்காங்க. 8 பேர் சாப்பிடுற மாதிரி மசாலா அரைச்சி வச்சிருக்கு. தக்காளி சேர்த்துருக்காங்க. பேருக்கு சேர்த்தா போதும், அரைச்சிருக்கு தக்காளி, அதனால். உப்பு குறைச்சி சேர்த்துருக்காங்க. மத்தியில் உப்பு சேர்ந்துருக்கும்.
மல்லிப்பொடி ஒரு கரண்டி சேர்த்துருக்காங்க, 1.5 கரண்டி சேர்த்துருக்காங்க. மீன் மசாலா ஒரு கரண்டி சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. அரைச்சி வச்ச மசாலையை சேர்த்துருக்காங்க. மிக்சியை அலசி ஊற்றிருக்காங்க. கரைச்சி வச்ச புளி சேர்த்துருக்காங்க. பச்சை மிளகா சேர்த்துருக்காங்க. கொதிக்கட்டும். மத்தி மீன் 2 கிலோ கழுவி எடுக்கணும், பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும். நல்லா கொதிச்சுட்டு இந்த மாங்காய் முருங்கைக்காவை சேர்த்துருக்காங்க. மீனை சேர்த்துருக்காங்க. இப்போ கரண்டி போட்டு கிண்டுனா மீன் உடஞ்சிரும். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. மீன் பொரிக்கிறதுக்கு மீன் கழுவி நல்லா வர போட்டு வச்சுருக்கு. அதுக்கு மசாலா, பச்சை மிளகா ஒரு 8, ஒரு பூண்டு தொலியோட, மல்லி இலை, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு காக்கரண்டி ஜீரகம், காக்கரண்டி பெருஞ்சீரகம், மிளகு ஒரு அரைக்கரண்டி, எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு உப்பு சேர்த்துருக்காங்க தேவையான அளவுக்கு. மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. குறைச்சி தான் மீன். 1 கிலோ மீன். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா புளிஞ்சு ஊற்றிருக்காங்க. கொட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பொரிக்கக்கூடிய மசாலா லைட்டாக சேர்த்துருக்காங்க கலருக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மிக்ஸ் பண்ணி ஊறட்டும் நல்லா ஒரு அரை மணி நேரம். மசாலா நல்லா ஊறட்டும்.
ആ പറ.
மத்தி மீன் பொரிக்கிறதுக்கு நல்லா மசாலா ஊறிட்டு மல்லி இலை, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கு. உப்பு தேவையான அளவுக்கு. பொரிக்க வேண்டியதான். பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு மீனை சேர்த்துருக்காங்க. இந்த மாதிரி பொரித்து சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.